Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மின்கட்டண உயர்வு மற்றும் நியாய விலைக்கடைகளில் சமையல் எண்ணெய், பருப்பு வழங்காத திமுக அரசை கண்டித்து தமிழகத்தில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் பெட்ரோமாஸ் லைட் வைத்தமாறு கண்டன ஆர்ப்பாட்டம். 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மண்ணெண்ணெய் விளக்கு மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின் கட்டண உயர்வு மற்றும் ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு வழங்குவதை நிறுத்த முயற்சிப்பதை கண்டித்து ஜூலை 23ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்தும், ரேஷன் கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிப்பதை கண்டித்தும் kanchipuram தாலுகா அலுவலகம் எதிரே முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் பெட்ரோமாஸ் லைட் வைத்துக் கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் kanchipuram மாவட்டம் சார்பாக 500க்கும் மேற்பட்ட அதிமுக தமிழக அரசு கண்டித்து கையில் மண்ணெண்ணெய் விளக்கு மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி தமிழக அரசுக்கு எதிராக மின்கட்டண உயர்வு, நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வழங்கப்படுவதை கண்டித்து எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். kanchipuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
மக்கள் நலனை முன்னிறுத்தி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மு க ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, விடியா திமுக ஆட்சி இரண்டு போச்சு, தமிழ்நாடு இரண்டு போச்சு, தமிழ்நாடு இரண்டு போச்சு.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொம்மை ஆட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொம்மை ஆட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி
மகளிர் அணி அனைத்து நிர்வாகங்களுக்கும் ஊடக நண்பர்.
ஏமாத்தாதே.